Hello friends, welcome to Rkm Isha kitchen. என் சேனலில் பார்க்குற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks. இன்றைக்கி நம்ம ஹாலிடே ஸ்பெஷல் குட்டீஸ்க்கு பிடிச்ச குலாப் ஜாமுன் பார்க்கலாம். சாக்லேட் குலாப் ஜாமுன். அதுக்கு 3 பாக்கெட் பால் பவுடர் எடுத்திருக்கேன். 10 ருபீஸ்க்கு 3 பாக்கெட் எடுத்திருக்கேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் மைதா மாவு, ஒரு 2 சிட்டிகை சோடா மாவு, ஒரு கப் சர்க்கரை, ஒரு 4 ஸ்பூன் பால். ஒரு கப் சர்க்கரைக்கு ஒரு 1.5 கப் தண்ணி ஊற்றி ஒரு ஸ்டவ்வில் வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே கரைஞ்சிட்ருக்கோம். நம்ம அதுக்குள்ளே மாவு பிசைஞ்சிட்டு வந்துடலாம். அந்த சோட்டா மாவும் மைதா மாவும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதை பால் பவுடரோடு நம்ம சேர்த்து இந்த ஒரு ஸ்பூன் நெய்யையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு எல்லாத்துலேயும் மிக்சிங் ஆகிற மாதிரி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்களுக்கு நம்ம வீட்டிலே செஞ்சு கொடுக்கும்போது நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீக்லி ஒன்ஸ் ஒரு தடவை ஸ்வீட் செஞ்சு கொடுக்கலாம். அவங்களும் வெளியில் இருக்கிற ஸ்வீட்ஸ்லாம் வாங்க மாட்டாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கோட்டிங் ஆகணும். நெய் எல்லாமே கோட்டிங் ஆனோடனே ஒரு 2 ஸ்பூன் பால் மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சுக்கோங்க. மைல்டாக பிசைஞ்சுக்கோங்க. அப்புறம் இதை குட்டி குட்டி பால்ஸாக போட்டு எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் விருப்பமோ அந்த ஷேப்பில் கூட போட்டு எடுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் இந்த பால்ஸ் எல்லாம் போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சா தான் நம்மளுக்கு ஜாமுன் நல்லா வெந்து வரும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பால்கோவா போட்டு எப்படி செஞ்சால் எப்படி எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி இருக்கும். நல்லா ப்ரௌனாக ஆனோடனே திருப்பி திருப்பி விடுங்க. அதுக்குள்ளே நம்மளோட சுகர் சிரப்பும் நல்லா பிசுபிசுப்பு தன்மையோட ரெடி ஆயிடுச்சு. பிசுபிசுப்பு தன்மைக்கு அடுத்த ஸ்டேஜ் எடுத்துக்கோங்க. இது நல்லா இறக்கி ஸ்டவ்லேருந்து இறக்கி கொஞ்சம் ஆறினோன்னே பாதி ஹீட் குறைஞ்சிருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு 1.5 ஸ்பூன் கொக்கோ பவுடர், ஒரு ஸ்பூன் பட்டர், ஒரு 2 சிட்டிகை காஃபி பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இங்கே நம்மளோட ஜாமுன்ஸும் அட் the time ready ஆகிட்டுருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஜாமுன்ஸ் எல்லாம் எடுத்து கொஞ்சம் நல்லா ஆறிட்டோன்னே சிரப் நல்லா வெது வெதுப்பாக இருக்கும்போது நம்ம இந்த சாக்லேட் சிரப்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் இந்த சாக்லேட் பவுடர், கொக்கோ பவுடர் சேர்க்காமலும் போட்டு எடுக்கலாம். நார்மல் ஜாமுன் ரெடி ஆகிடும். இந்த சாக்லேட் சிரப் போடும்போது சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்க்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். என் பையனுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கு. என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.